அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைத்து விதமான பயிர்களுக்குமே அதிகமாக தேவைப்படக்கூடிய என்பிகே, அதாவது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் இந்த சத்துக்களுக்கு அடுத்தபடியாக இரண்டாம் நிலை சத்துக்கள்லேயே மிகவும் முக்கியமான சத்து இந்த போரான் சத்து. பயிர்களில் போரான் குறைபாடு இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம், அந்த போரான் குறைபாடை சரி பண்ணுறதுக்கு போரான் ஃபெர்டிலைசரை நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம், பயிர்களுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணால் எந்த அளவுக்கு இந்த போரான் ஃபெர்டிலைசரை பயன்படுத்தலாம், அதுவே நம்ம ட்ரிப்பில் பயன்படுத்தினா எவ்வளோ பயன்படுத்தலாம், பயிர்களுக்கு இந்த போரான் ஃபெர்டிலைசரை நம்ம எப்போ பயன்படுத்தணும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல்ல போரான் சத்துனா என்னென்னு இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். போரான் சத்துங்கிறது அனைத்து விதமான பயிர்களுக்குமே ரொம்பவே முக்கியமான சத்து. இந்த சத்து மண்ணில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். போரான் நுண்ணூட்டச்சத்து பயிர்களில் கம்மியாக இருந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்க்கும்போது, காய்கறி செடிகளில் தக்காளி செடி, கொய்யா செடி, மாங்காய் செடிகள்லாம் காய் அப்படியே வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த காய் வெடிப்பை நீங்கள் தக்காளி செடி மற்றும் மாஞ்செடியில் அதிகளவு நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தக்காளி செடி, மாஞ்செடியெலாம் அதிகளவு பூ பிஞ்சு எடுத்திருந்தா கூட இந்த போரான் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா பூவெலாம் அப்படியே கருக ஆரம்பிச்சிரும். பிஞ்சுகள்லாம் அப்படியே உதிர்ந்து அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிரும். பயிர்களில் பூ பிஞ்சு உதிராமல் இருக்கிறதுக்கும் காய் எதுவும் வெடிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும் முக்கியமான இந்த போரான் சத்து தான் அதிகளவு பயன்படுது. போரானை பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது காய்கறி பயிர்களில் காய்கள் நல்லா சைஸாகவும் நல்லா கலராகவும் வெயிட் அதிகமாகவும் இந்த போரான் சத்து உண்டு பண்ணி கொடுக்கும். முக்கியமாக இந்த போரான் சத்து குறைபாடு வந்து தென்னை மரத்தில் அதிகமாக வரும். தென்னை மரத்தில் பூ எடுத்து அதிகளவு குறும்புகள் வைக்கும். ஆனால் வைக்கிற குறும்புகள் எதுவுமே காயாக மாறாது, எல்லாம் உதிர்ந்து அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். இப்படி குறும்புகள் அனைத்து கொட்டுறதுக்கு காரணம் வந்து இந்த போரான் குறைபாடு தான். மண்ணில் போரான் சத்து கம்மியாக இருந்துச்சுன்னா இப்படி தான் வைக்கிற குறும்புகள் எதுவுமே காயாக மாறாது, எல்லாம் அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி வாழை மரத்தில் போரான் குறைபாடு இருந்துச்சுன்னா இது வந்து மூணுலேருந்து நாலு மாதம் கண்ணுலேருந்து போரான் குறைபாடு வாழை மரத்தில் அதிகமாக வரும். அப்படி வாழை மரத்தில் போரான் சத்து குறைபாடு வரும்போது நுனி குருத்து வெளில வரத்துக்கே ரொம்ப கஷ்டப்படும். நுனி குருத்து கிழிஞ்சு கிழிஞ்சு இருக்கும். இப்படி பயிர்களில் போரான் சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா போரான் ஃபெர்டிலைசர் வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். போரான் ஃபெர்டிலைசரை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு நம்ம ரெண்டு கிராம்லேருந்து ரெண்டரை கிராம் வரைக்கும் இந்த போரானை நம்ம பயன்படுத்தலாம். அதாவது பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது கிராம்லேருந்து இருபத்தஞ்சு கிராம் வரைக்கும் இந்த போரானை நம்ம பயன்படுத்தலாம். பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபத்தஞ்சு கிராம் வச்சு பயிர்களுக்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த போரான் குறைபாடை நம்ம ஈஸியாகவே நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதுவே பயிர்களுக்கு நம்ம ட்ரிப்பில் விடுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு நம்ம ரெண்டு கிலோ வரைக்கும் இந்த போரான் நம்ம பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கருக்கு ரெண்டு கிலோ பயன்படுத்தினாலே நல்ல ரிசல்ட் இருக்குது. அதே மாதிரி போரானை தேவையான அளவு மட்டும் தான் பயன்படுத்தணும், அதிக அளவு பயன்படுத்தக்கூடாது. இந்த போரானை பயிர்களுக்கு நம்ம எப்போ நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பயிர்களை பூ பூக்கிற பருவத்திலேருந்து காய் பறிக்கும் பருவம் வரைக்குமே இந்த போரானை நம்ம தொடர்ந்து நம்ம பயன்படுத்தலாம். இதுவே தென்னைமரம் போன்ற மரவகை பயிர்களுக்கெல்லாம் நம்ம ஒரு டைம் நம்ம காய் பறிச்சுட்டு அடுத்தது தென்னைமரம் பூ வைக்கும் போது இந்த போரானை நம்ம கொடுத்துடணும்.
அப்படி நம்ம கொடுக்கும்போது தென்னை மரத்தில் குறும்பு அதிகமாக கொட்டாமல் காய் அதிகமாக பிடிக்கும். காய்கறி பயிர்களுக்கெல்லாம் பத்து நாள்லேருந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை இந்த போரானை நம்ம பயன்படுத்தலாம். போரான் மருந்தோடைய விலைன்னு பார்க்கும்போது ஒரு கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபாயிலேருந்து நானூற்றம்பது ரூபா வரைக்கும் வரும். ஒவ்வொரு கம்பெனியை பொறுத்து இந்த விலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் போரான் சத்து குறைபாடுனா என்ன, அது நம்ம பயிர்களில் இருந்துச்சுன்னா நம்ம எப்படிலாம் சரி பண்ணலாம், அதை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.